புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
இந்த ரவுடிகள் பஞ்சாயத்து அப்படிங்கிறது என்னைக்கு தான் ஓயும் அப்படிங்கக்கூடிய கேள்வியை எழுப்பும் விதமாக கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி திருவொற்றியூர்ல சரித்திர பதிவேடு குற்றவாளி கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் கொலையாளியை போலீசார் அதிரடியாக சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. அந்த பரபரப்பான சம்பவத்தை பத்தி இப்ப பார்க்கலாம்.
திருவொற்றியூர் திருச்சி இனாங்குப்பம் பகுதியில் மீனவர்களுக்கான தமிழ்நாடு வாழ்விட மேம்பாட்டு வாரியர் குடியிருப்பு பகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் குடியிருந்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு 15க்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகள் நிலுவையில் இருக்கும் நிலையில் எண்ணூர் நேதாஜி நகர் பகுதியைச் சேர்ந்த தட்டு சத்யா என்ற சரித்திர பதிவேடு குற்றவாளியை ஒரு கும்பல் விரட்டி வந்துள்ளது. இவரும் உயிர் பிழைக்க திருவொற்றியூர் திருச்சி இனாங்குப்பம் குடியிருப்பு பகுதியில் ஓடியுள்ளார். அப்போது எதிர்பாராத வகையில் மர்ம கும்பலிடம் சிக்கிக்கொண்ட சரித்திர பதிவேடு குற்றவாளியை தலை மற்றும் கை ஆகிய பகுதிகளில் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்துள்ளனர். போலீஸ் விசாரணையில் முன்விரோதத்தில் ரவுடி சத்யா கொல்லப்பட்டார் என தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் கொலையாளிகள் குறித்து நடத்தி வந்த விசாரணையில் இந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட பாண்டிச்சேரியைச் சேர்ந்த சரித்திர பதிவேடு குற்றவாளியான ரவுடி விக்கி என்பவர் திருவொற்றியூர் பகுதியில் புதியதாக கட்டப்பட்டுள்ள சூறை துறைமுகத்தில் பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் மற்றும் போலீசார் சம்பவம் நடந்த இடத்திற்கு விரைந்து சென்று கொலை செய்த குற்றவாளியை பிடிக்க முயன்றனர். அப்போது ரவுடி விக்கி தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் உதவி ஆய்வாளர் நவீனை இடது கையில் வெட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் தற்காப்புக்காக ரவுடி விக்கியின் இடது காலில் சுட்டுள்ளனர். அதில் படுகாயமடைந்த விக்கியை போலீசார் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் எடுத்து சென்று அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். அதில் படுகாயமடைந்த விக்கியை போலீசார் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் எடுத்து சென்று அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். பின்னர் தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் இணை ஆணையர் மனோகர் மற்றும் வண்ணாரப்பேட்டை துணை ஆணையர் பாஸ்கரன், உதவி ஆணையர் ஆகியோர் மருத்துவமனைக்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். இதனால் வடசென்னையில் ரவுடியை கொன்ற ரவுடியை போலீசார் காலில் சுட்டு பிடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட மற்ற குற்றவாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர்.
சரித்திர பதிவேடு குற்றவாளியும் ரவுடியுமான தட்டு சத்யா வடசென்னையில வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தால அந்த பகுதியில் கொஞ்சம் பதற்றமான சூழ்நிலை நிலவி வந்த நிலைமையில சம்பவம் நடந்த ஒரே நாள்ல கொலையாளி சுட்டு பிடிக்கப்பட்டதோட கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட மற்ற குற்றவாளிகளையும் போலீசார் தேடிட்டு இருக்கிறது ரவுடிகள் மத்தியில கொஞ்சம் கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறதோட அந்த பகுதி பொதுமக்கள்கிட்ட நிலவிய பதற்றத்தை கொஞ்சம் தணிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.